Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். Nifty and bank Nifty support and ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு, எந்த லெவல்ஸ்க்கு கீழே செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து லைஃப் டைம் ஹை. நம்ம market வந்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட்டு 2 டே ப்ரீவியஸ் 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய லைஃப் டைம் ஹையெல்லாம் வர்த்தகமாகிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த லைஃப் டைம் ஹையிலேருந்து ஒரு டவுன்ஃபாலாக கீழே வந்து இப்போ லாஸ்ட்டு 2 டேஸாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்துட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு -183 பாயிண்ட் மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது 22,705 வந்து market வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஏன்னா ப்ரீவியஸ் டேக்கு முன்னாடி மண்டேலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா market வந்து லைஃப் டைம் ஹையில் இருந்துச்சு, 23,100 இந்த ரேஞ்சில் இருந்தது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 400 பாயிண்ட்ஸ் 2 டேஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 400 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆகிருக்கு. இதனுடைய டவுன் சைட் செல்லிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூஸ் ஆகுமா? ஏன்னா எலெக்ஷன் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் அடுத்து நம்மளுடைய மார்க்கெட்டினுடைய மூமெண்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது வந்து இருக்குது. இப்போ லைஃப் டைம் ஹையிலேருந்து கீழே வந்துட்டு இருக்கிறதுனால இதனுடைய செல்லிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா திரும்ப ஒரு கண்டினியூ ஆகிறது தான் சான்சஸ் இருக்குது. அதாவது பிஃபோர் எலெக்ஷனுக்கு ரிசல்ட்டுக்கு முன்னாடி market வந்து ஒரு கீழே தான் வந்துட்டுருக்கு. இப்போ க்ளோசிங் வந்து 22,700 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 22,705 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, buying level and selling level. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தது என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்ரி ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா செல்லிங் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் market வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் ஒரு 120 பாயிண்ட் தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆகி இன்றைக்கி மார்க்கெட்டினுடைய ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா டுடே ஹை வந்து 22,825 தான் டுடே ஹையு. டுடே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,685 வரைக்கும் லோ வந்திருக்கு. நம்ம வந்து சப்போர்ட் வந்து 800 ஒன்று கொடுத்தோம், 700 ஒன்று கொடுத்தோம். எல்லா சப்போர்ட்டையும் உடச்சி கீழே வந்து தான் இப்போ 700 தான் நம்ம சப்போர்ட் ஜோனில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் அடுத்த நாளுக்கான சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன? இப்போ இங்கேருந்து சப்போர்ட் அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்போர்ட் 1 வந்து 22,620, இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,500, இது வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இந்த 22,500ங்கிறது வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ மேலே அப்சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி டுடே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,825 தான் டுடே ஹை. இது வந்து நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். 22,820 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்த மேலே அப்சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,880 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. இது ரெண்டுமே அப்சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் தான். இப்போ மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ், இப்போ நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது இந்த ட்ரெண்ட் லைனு, இந்த ட்ரெண்ட் லைனு கீழே இருந்தால் செல்லிங்னு சொன்னோம். இப்போ டுடே இப்போ வந்து அடுத்த இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அதே சேம் தாங்க. இப்போ இந்த ட்ரெண்ட் லைன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன் மண்டை, இந்த மீன் மண்டைக்கு மேலேயே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கோ டு லாங். அதாவது இன்றைக்கி அதாவது டுடேனுடைய ஹை 22,820 இந்த ரேஞ்சுக்கு மேலே இருக்கும் பட்சத்தில் கோ டு லாங். அதாவது மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரைஸ் அண்ட் செல் தான். இப்போ இருக்கிற ட்ரெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைஸ் அண்ட் செல் தான். 22,820க்கு மேலே க்ளோஸ் ஆனால் மட்டும் பாசிட்டிவாக இருக்கும். இந்த லெவல்ஸை இந்த லெவல்ஸுக்கு மேலே போனால் மட்டும்தான் கோ டு லாங். இல்லை அது வரைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்ரி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செல்லிங் தான். திரும்ப market வந்து ஃபர்தராக கீழே வர்றதுக்கு தான் வந்து சான்சஸ் வந்து இருக்குது. கீழே வந்து 22,500 இந்த சப்போர்ட் ஜோன்லாம் வரதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டினுடைய லெவல்ஸ். இப்போ நம்ம அடுத்தது பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. பேங்க் நிஃப்டி இன்றைக்கி டுடே வந்து பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் 640 பாயிண்ட் வந்து மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டுடேனுடைய லெவல்ஸ். இன்றைக்கி டுடே லோ வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 48,401 தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா டுடே லோ. நம்ம கொடுத்த எல்லா சப்போர்ட்டுமே உடச்சி கீழே தான் market வந்து வந்திருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன விஷயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 49,000க்கு கீழே வந்து market வந்து செல்லிங் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். பட் இன்றைக்கி டுடேனுடைய ஹை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 49,022 ஓப்பன் ஹை தான். அதுக்கப்புறம் market வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே போகவே இல்லை. அப்படியே ஒன் சைடாக market வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங்கில் வந்து திரும்ப க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் மேலே ஏறி இருக்குது. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து அடுத்த நாளுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இங்கேருந்து நம்ம சப்போர்ட் 1 நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்போர்ட் 1 வந்து பார்த்தோம் அப்படின்னா 48,280 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டை ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்த சப்போர்ட் வந்து 48,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டவுன் சைடுக்கான ஒரு சப்போர்ட்டை ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. இது ரெண்டுமே கீழே டவுன் சைடுக்கான சப்போர்ட்டு. இப்போ மேலே அப் சைடு அப்படிங்கிற பட்சத்தில் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா 48,800 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா 49,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்சைடுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் தான். இப்போ பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் பையிங் அண்ட் செல்லிங். இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கோ டு ஷார்ட். இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே, அதாவது பையிங் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த லெவல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பையிங் வந்து same 49,000 above only go to long. இந்த 49,000க்கு பிலோ இருந்தால் மட்டுமா கோ டு ஷார்ட், அதாவது ரைஸ் அண்ட் செல். திரும்ப வந்து market வந்து மேலே வரும்போது இந்த 49ஐ பிரேக் பண்ணாத வரைக்கும் ரைஸ் அண்ட் செல் தான். இந்த 49க்கு மேலேயே பிரேக் பண்ணி market மேலே இருக்குங்க பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணி மேலே போகாத வரைக்கும் கோ டு ஷார்ட். 49 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேஜர் பாயிண்ட்ஸ். அந்த பாயிண்ட்ஸை பிரேக் பண்ணி மேலே போகாத வரைக்கும் ரைஸ் அண்ட் செல் தான் வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ். market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செல்லிங் ஜோனில் தான் இப்போதைக்கு market வந்து இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் இப்போ எலெக்ஷனுக்காக தான் எல்லாமே வந்து பார்த்திங்க எல்லா இன்வெஸ்டர்ஸும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெயிட் பண்ணி காத்துட்ருக்கிற விஷயம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி அண்ட் நிஃப்டினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.